TNPSC தலைவர், உறுப்பினர்களை ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் கொண்டு வந்து பிறப்பிக்கப்பட்ட திருத்த விதிகள் செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த அதிரடி உத்தரவு தீர்ப்பு குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் வரம்புக்குள் கொண்டு வரக்கூடிய வகையில கடந்த 2011ஆம் ஆண்டு தமிழக அரசு ஒரு அரசாணையை பிறப்பித்திருந்தது. இந்த அரசாணையை எதிர்த்து அப்போது அந்த தேர்வாணையத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இந்த வழக்கு நிலுவையில் இருந்தபோது தமிழக ஆளுநரின் சார்பாக ஒரு விதிகள் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய அந்த விதிகளில் திருத்தம் கொண்டு வரப்பட்டு அந்த திருத்தங்களின்படி தேர்வாணையத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் கொண்டு வந்து அந்த திருத்தமானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த திருத்தத்தை எதிர்த்தும் வழக்கு தொடரப்பட்டது. அந்த திருத்தத்தின்படி 2011ஆம் ஆண்டு முதல் இந்த திருத்தமானது அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது திருத்தம் கொண்டு வந்தது 2016ஆம் ஆண்டு, ஆனால் 11ஆம் ஆண்டு முதல் அது அமலுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை எதிர்த்தும் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த வழக்குகளை விசாரித்த தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வு இன்றைக்கு இந்த வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பில் ஊழல் தடுப்பு சட்டப்பிரிவின்படி அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அரசு ஊழியர்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதால் அவர்களை ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் கொண்டு வந்து திருத்தம் கொண்டு வந்ததை தன்னிச்சையானது என்று கூற முடியாது என்று தெரிவித்து இந்த விதிகளை உறுதி செய்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய விதிகளில் திருத்தம் கொண்டு வருவதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளதாகவும் குறிப்பிட்ட நீதிபதிகள் இந்த திருத்த விதிகள் காரணமாக தேர்வாணையத்துடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் உரிமை எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை என்றும் நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். முன்தேதியிட்டு இந்த விதிகளை அமல்படுத்துவது தவறில்லை என்றும் இந்த திருத்த விதிகள் காரணமாக தேர்வாணையத்தினுடைய தன்னாட்சி அந்தஸ்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை என்றும் நீதிபதி தங்கள் தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தேர்வாணையத்தினுடைய தலைவர் உறுப்பினர்கள் எந்த ஒரு சட்ட பாதுகாப்பும் கோர முடியாது என்றும் நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.